ஹிந்து அன்னையர் முன்னணி சார்பில் போன ஆண்டு வேல் வழிபாடானது சென்னிமலையில் துவங்கி பழனியில் அந்த நிகழ்வு நிறைவு பெற்றது. இந்த ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி வேல் வழிபாடானது கொங்கனேரி கோயில் முருகன் கோயிலை புறப்பட்டு அழகுமலையில் அந்த நிகழ்ச்சி நிறைவேற மாதிரி யோசனை பண்ணியிருக்கிறோம். இதுக்கிடையில் இந்த வேலை வழிபட வேண்டும், ஜனங்கள் பொதுமக்கள் வழிபட வேண்டும் என்பதற்காக பல்வேறு முருகன் கோயிலில் சன்னதியில் வச்சு பூஜை செய்து அந்த வேலானது மக்கள் மத்தியிலே வழிபாட்டுக்காக 2ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து கோவை, ஈரோடு, திருப்பூர் இந்த பகுதியில் அந்த வேலானது மக்கள் வழிபாட்டுக்கு செல்லும். இந்த வேலுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதான் அரக்கனை அழிப்பதற்கும் தர்மத்தை காப்பதற்காக பயன்படுத்திய வேல், அந்த வேலை மக்கள் வழிபடுவதற்காக நாங்கள் எடுத்து செல்கின்றோம். 25ஆம் தேதி அந்த நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக இருக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த ஆலோசனை கூட்டம் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் எதாவது கேட்கணும் அப்படின்னா?
இந்த ஐயப்பன் கோயில் இஷ்யூ, பெண்களை உள்ள அனுமதிக்கணும்னு சொல்லி ஒரு
இல்லை, அது என்ன வழக்கமாக இருக்குதோ வழக்கத்துக்கு இதாக நடக்கணுங்கிறது தான் நம்முடைய நிலை. அங்கே என்ன அந்த ஆகம விதி பிரகாரம் என்ன இருக்குதோ அது பிரகாரம்.
அதுக்கு எல்லா பக்கம் வந்து இப்போ புகார் கொடுத்துட்டு இருக்காங்க, மேட்டுப்பாளையத்தில் கொடுத்துருக்காங்க, கோயம்புத்தூர்லையும் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்க இதுல ஏதாவது திருப்பூர்ல அந்த ஐயப்பன் பாடல் பாடின பாடகி மேலையும் அந்த நிறுவனத்து மேலையும்.
எதுக்காகங்க? ஆமாம் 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 ஆமாம். அதாவது இந்த கஸ்தூரின்னு ஒரு அம்மாவை உடனடியாக கைது செஞ்சாங்க. இது மாதிரி பல்வேறு வகையில் இந்துக்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய குரல் கொடுக்குறவங்கள கைது செய்யறதுல வேகமாக இருக்காங்க. நடு ராத்திரியில் போய் கைது பண்ணுறாங்க. இந்த அம்மா மீது பல்வேறு இடங்கள்லேருந்து கொடுத்துருக்கோம். ஐயப்பனை நம்ம பல்வேறு வகையில் பல்வேறு லட்சக்கணக்கான மக்கள் வழிபடக்கூடிய கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி பேசியிருக்காங்க. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதா ஹிந்து முன்னணியுடைய நோக்கம்.
அவருக்கு.
சொல்கிறாங்க அவங்களே.
லட்சக்கணக்கான கோடி வருமானம் வந்துட்டு இருக்கு. பொதுமக்கள் வசதிக்காக திருமண மண்டபம் ஆகட்டும், கல்விக்கூடங்களாகட்டும் செய்யணும் அப்படிங்கிறதா ஹிந்துனுடைய நோக்கம். அதை விட்டுட்டு வேறெல்லாம் இந்த பணத்தை செலவு செய்யறதாக இந்த அரசாங்கம் அப்படி இருக்குது, அது மாதிரி செய்யக்கூடாது. இந்துக்களுக்கு பக்தர்களுக்கு என்ன சௌகரியமோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். நிறைய கோயில் 1000 வருஷம் 500 வருஷம் இருக்கக்கூடிய கோயிலெல்லாம் மரம் முளைச்சிருக்குது, அதெல்லாம் பராமரிக்கணும் அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து வற்புறுத்திட்டு இருக்கோம் இந்த அரசாங்கத்தை. முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதை மாற்றணும். இல்லைன்னா 2026 மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு பாடம் கற்பிப்பாங்க. அதனால இவங்க மாற்றிக்கணும். இது மதசார்பற்ற நாடு, எல்லா மதத்துக்கும் சமமாக நடக்கணும் அப்படின்னு தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமாக, இந்து கோயில்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. 2026 இதுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்குங்கிறதா நம்முடைய கருத்து.